Vigilance TV, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை ஆண்டவனை தவிர.
வணக்கம். விஜிலென்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலென்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணனின் சொகுசு காரில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பணம் தேர்தல் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. கோத்தகிரி அரவோணு பகுதியில் சக்கத்தா கிராமத்தில் திமுகவினர் பணம் பட்டுவாடா செய்வதாக கூறி பிஜேபி நாம் தமிழர் கட்சியினர் ஒரு சொகுசு வாகனத்தை தடுத்து பறக்கும் படையினருக்கு தகவல் கொடுத்தனர். காலை எட்டு மணி முதல் சந்தேகத்துக்கிடமாக சக்கத்தா பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளரின் சொகுசு கார் ஒன்று நின்று வருவதாக தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் பறக்கும் படையினர் வாகனத்தை சோதனையிடுவதற்காக காத்து நின்றனர். எலெக்ஷன் அலுவலர் ராஜலட்சுமி, கோத்தகிரி காவல் ஆய்வாளர் ஜெயமுருகன் முன்னிலையில் வாகனத்தை சோதனையிட்டு பிடிபட்ட பணம் எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் கைப்பற்றப்பட்டு அந்த பணம் ஆர்டிஓ அலுவலகத்தில் ஒப்படைக்கப்படும் என கூறினர். மேலும் திமுக ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணனின் பல்பொருள் அங்காடி இருப்பிடத்தில் சோதனை செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒன்று ஒன்றா தான் இருக்குது பார்க்குறீங்க, ஒவ்வொன்றா தான் பார்க்க முடியும்.
ஒவ்வொன்றா தான் எண்ண முடியும். நிதானமாக இருங்க சார். இதெல்லாம் அமௌண்ட்டு செக் பண்ணி தான் பார்க்கணும்.
நாங்கள் கணக்கு கொடுக்கணும்.
கணக்கு கொடுக்கணும் நாங்கள்.
விஜிலென்ஸ் டிவிக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து நமது சிறப்பாசிரியர் நீலகிரி சிவகிருஷ்ணா.
தற்போது நமது செய்திகள் விஜிலென்ஸ் டிவி என்ற யூடியூப் சேனலில் காணலாம். கூடிய விரைவில் சேட்டலைட் சேனலாக உங்களை தேடி உங்கள் இல்லங்களுக்கு வருகிறோம். வாங்கி படியுங்கள் நமது விஜிலென்ஸ், பார்த்து மகிழுங்கள் விஜிலென்ஸ் டிவி.
டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை உடனே அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோஸும் உடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விஜிலென்ஸ் டிவியை பாருங்கள்.